N E P twenty twenty நமக்கு தெரியும், தேசிய கல்விக் கொள்கை அதில் இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. அதில் ஒரு சில மாநிலங்கள், அதாவது பாஜக ஆளாத மாநிலங்கள்லாம் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தன. மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி இங்கே தமிழகத்தில் வந்து கொடிப்பிடிச்சாங்க. ஆனால் அதில் அடிப்படையாக சொன்னது என்னென்னா, தாய்மொழி கல்வி தான் அதில் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணாங்க. இன்னொன்று, நெற்று மனப்பாடம் பண்ணி படிக்கக்கூடியதை விட்டுட்டு அதை புரிந்து கொண்டு எப்படியெல்லாம் படிக்கணும், அவனுக்கு அது தகுந்தது மாதிரியான தேர்வு முறைகள் எப்படி மாற்றி அமைக்கப்பட வேண்டுங்கிறதெல்லாம் பல ரொம்ப முற்போக்காக பல விஷயங்கள் அதில் கையாளப்பட்டது. ஆனால் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி எங்கள் ஸ்டேட்டுக்காக, ஏன்னா இது திராவிட மாடல், இதற்காகவே மாநில கல்விக் கொள்கையை நாங்கள் புதுசாக உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் நீதியரசர் முருகேசன் தலைமையில் ஒரு குழு அமைச்சாங்க. அந்த அறிக்கையை முதல்வரிடம் சமர்ப்பித்திருக்கிறாங்க. அந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய சில ஹைலைட்ஸு சொல்கிறேன், அதுக்கு ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன், நீங்கள் அதுக்கு கருத்து சொல்லணும். ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, கல்வி வந்து கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது, இது ஆக்சுவலி பழையபடி மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும். தொடக்க கல்வியிலேருந்து கல்லூரி படிப்பு வரை வந்து தமிழ் வழியிலேயே படிக்கணும், அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இதை முதல்ல எப்படி பார்க்குறீங்க?
ராஜேஷ், முதல்ல ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். தேசிய கல்விக் கொள்கை, national education policy, new education பாலிசின்னு அதுக்கு ஒரு பேரை வச்சுக்கிட்டாங்க. என்இபி என்பது நேஷனல் எஜுகேஷன் பாலிசி. இந்த தேசியம்னு வந்தாலே தமிழ்நாட்டில் ஒரு அலர்ஜி வந்து விடுகிறது.
அதனால் இவங்களே நியூன்னு மாற்றிக்கிட்டாங்க.
ஆகையினால அந்த தேசியங்கிற வார்த்தையை என்இபி என்இபின்னா நியூ நியூ நியூன்னு குழப்புகிறார்கள். முதல்ல அதை நம்மளுடைய Shree TV நேயர்கள், தேசியத்துக்கான எண் அது நியூக்கான எண் இல்லை என்பதை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவதாக இதில் என்ன விஷயம்னா, இந்த மாநிலம் கொடுத்திருக்கிற கல்விக் கொள்கை முழுக்க முழுக்க தேசிய கல்விக் கொள்கையினுடைய இன்னொரு ஜெராக்ஸ் தான். வார்த்தைகளை மாற்றி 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 வேற எதுவுமே உங்களுக்கு மாறி
நம்ம நேயர்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால் ஸ்டிக்கர்.
இன்னொரு ஸ்டிக்கர். அதாவது நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேன், நான் ஒரு ஸ்டிக்கர் பிரிண்ட் பண்ணிப்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ இதில் இன்னொரு வேடிக்கை என்னென்னா, உங்களுடைய முதல் கேள்வி, இதை வந்து கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கிறது மாநில லிஸ்ட்டுக்கு கல்வி வர வேண்டும். அதாவது அடிப்படை கல்வி, ஆரம்ப கல்வி, இதெல்லாம் வந்து எப்போ மாறித்து நீங்கள் திமுக ஆட்சியிலே எடுத்துக்கொண்டால் ஒரு காலத்தில் பஞ்சாயத்து யூனியனில் தான் கல்வி இருந்தது. பஞ்சாயத்து யூனியனில் இருக்கிற அந்த சேர்மன் போஸ்டிங் போடுறதுக்கு என்ன லஞ்சம் வாங்கினார்னா நீங்கள் எழுபதுகளில் போனால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் அது அரசாங்கத்துக்கு போச்சு. அரசாங்கத்துலேருந்து பள்ளிக்கூட ஆசிரியர்களுடைய நியமனம் எப்படி இருந்ததும் உங்களுக்கு தெரியும். அதை தாண்டி யூனிவர்சிட்டியில் இவங்களுடைய இந்த கம்யூனிஸ்டுகளுடைய தொல்லை, யூனிவர்சிட்டியில் மூட்டா போன்ற இயக்கங்கள் எப்படி வந்தது அப்படிலாம் ஒரு இந்த கேள்விக்கான கதை ரொம்ப பெரிய கதை, அஞ்சு நிமிஷத்தில் நான் சொல்ல முடியாது. ஆனால் ஸ்டேட்டில் இருந்த அந்த எஜுகேஷன் லிஸ்ட்டை ஸ்டேட்டில் தான் இருந்தது. இதுக்கு திமுக காரர்களே உதாரணம், வேறு எதுவுமே நீங்கள் சொல்ல வேண்டாம். திமுகவுடைய பஞ்சாயத்து யூனியன் சேர்மன் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பள்ளிக்கூட வாத்தியார் போஸ்டிங்கில் எவ்வளவு காசு அடித்திருப்பார்கள்னு நீங்கள் எமர்ஜென்சிக்கு முன்னால் உள்ள எந்த திமுக சேர்மன்ட்டையும் கேட்டு பாருங்கள். ஆனால் அந்த திமுக சேர்மன்லாம் எமர்ஜென்சி நேரத்தில் கட்டி வைக்கப்பட்டு தோல் உரிக்கப்பட்டார்கள், நடுத்தரில் அடித்து இழுத்துட்டு போனாங்க லஞ்சம் வாங்கினவங்களெல்லாம். அப்போது அந்த எமர்ஜென்சி நேரத்தில் தான் இது கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு போச்சு.
ஸோ சாதாரணமாக இந்த பெரியவங்க வயதானவர்கள்ட்ட அந்த காலத்தில் இருக்கிற அரசியல் பார்வையாளர்கிட்ட கேட்டால் எமர்ஜென்சியில் நடந்த ஒரு சில நல்ல விஷயங்கள்ல இது அப்படின்னு ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அது இதுவா?
ஆமாம் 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 ஐயா, எல்லா பஞ்சாயத்து சார் நமக்கு தெரியும் சார், பஞ்சாயத்து யூனியனில் ஒரு டீச்சர் வேலை வாங்கணும்னா எப்படி வாங்கணுங்கிறதெல்லாம் தெரியும். அன்னைக்கு திமுக பொறுக்கிகள் அதுக்கு பணம் மட்டும் கேட்கவில்லை, டீச்சரையே கேட்டிருந்தாங்க. அந்த கதையெல்லாம் நம்ம Shree TV டிஸ்கஸ் பண்ணணும் அவசியம் இல்லை. அப்போ கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு போனதை எமர்ஜென்சி இன்றைக்கி ஐம்பது ஆண்டு, எமர்ஜென்சி முடிஞ்சு ஐம்பது ஆண்டு, எழுபத்தஞ்சி, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஐம்பதாம் ஆண்டு தொடக்கத்தை தான் பார்லிமெண்ட்டில் வெடி போட்டு கொண்டாடிட்டாங்க.
நூறு
நம்ம ஆளுக்கு அன்னைக்கு தான் பதவியேற்பே இருந்தது. அந்த விஷயம் கூட தெரியாமல் காங்கிரஸ்காரன்லாம் கான்ஸ்டியூஷன் புக்கை கையில் கையில் வச்சுட்டு கொண்டு, அதாவது மோடி என்ன பண்ணுகிறாருங்கிற ஒரு நுண்ணறிவு இல்லாத ஒரு முட்டாள்களாக காங்கிரஸ்காரர்கள் இருந்தார்கள். கான்ஸ்டியூஷனை பிடிச்சிட்டு பிடிச்சி பண்ணால் மோடி எமர்ஜென்சியை பற்றி பேசிட்டார், ஸ்பீக்கர் பேசிட்டார், பிரசிடென்ட் பேசிட்டாங்க.
பிரசிடென்ட் பேசிட்டு
இவங்களுக்கு வந்து என்ன தேதியில் அந்த சிக்னிஃபிகன்ஸ் கூட புரியலை. அந்த எமர்ஜென்சியில் தான் கன்கரண்ட் லிஸ்ட்டில் போய் இன்றைக்கி ஐம்பது வருஷம் ஆச்சு. இந்த ஐம்பது வருடத்தில் திமுக என்ன பண்ணியிருக்கு, ஸ்டேட் லிஸ்ட்டுக்கு கொண்டு வரதுக்கு என்ன பண்ணியிருக்கு, இந்த கேள்விக்கு திமுகவுக்கு பதில் வைக்கணும். ஏனென்றால் அதுக்கப்புறம் எத்தனை முதல் கருணாநிதி முதல்வராக இருந்தார், எத்தனை முறை திமுக ஆட்சி இருந்தது, அதுக்கப்புறம் அதிமுக ஆட்சி எத்தனை முறை இருந்தது. இந்த ஐம்பது ஆண்டுகளில் கன்கரண்ட் லிஸ்டில் இருக்கிற எஜுகேஷனை ஸ்டேட் லிஸ்ட் கொண்டு வரத்துக்கு இவர்கள் என்ன செய்தார்கள் அப்படிங்கிறத முதல்ல சொல்லட்டுங்க. ஏன் ஐம்பது ஆண்டுகளில் இல்லாமல் இன்றைக்கி அதனுடைய தேவை என்ன வந்து விட்டது, இதற்கான பதிலும் சொன்னால் இந்த ரெக்கமெண்டேஷன் ரைட்டாக தப்பான நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்.
தமிழ் வழிங்கிறது சொல்கிறாங்க. அது நீங்கள் சொல்கிறது மாதிரி என்இபியும் அதுதான் வலியுறுத்துது. ஆனால் இவங்க புதுசாக சொல்கிறது மாதிரி தமிழ் வழியில். இது வந்து அரசு பள்ளிக்கு மட்டுமா தனியார் பள்ளிக்கும் சேர்த்தான்னு கேள்வியும் கேட்குறாங்க கூடவே.
சார், இதுவும் கொடுமை தானே சார். நீங்கள் திராவிட மாடல் ஆட்சி என்பது தமிழ் மாடல் ஆட்சி இல்லைங்கிறது தான். திராவிட மாடல் ஆட்சி தமிழர்கள் ஆட்சி இல்லை என்பது தான். நீங்கள் திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகுதான் ஆங்கில படிப்பு திணிக்கப்பட்டது. நீங்கள் தனியார் பள்ளியா அரசு பள்ளியான்னு கேட்குறீங்க. திமுக தலைவர்கள் நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளியில் நீங்கள் வந்து ஆங்கிலத்தில் பேசவில்லை என்றால் உங்களுக்கு ஃபைன். இதை நம்ம ஹெச் ராஜா ஒரு லிஸ்ட்டே கொடுத்து பேசியிருக்கிறார்.
கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து பள்ளிகள் திமுகவினர் சார்ந்தவர்கள் நடத்துகிறாங்க.
நாற்பத்தைந்து பள்ளிகளை பற்றி பேசியிருக்கீங்க. நீங்கள் தான் தமிழுக்கு எதிராக ஆங்கிலத்தை கொண்டு வந்தவர்கள் திமுக காரர்கள். திராவிட மாடல் தான் தமிழை குப்பையில் பேசினது போட்டது. ஏன்னா ராமசாமி நாயக்கர் அதை தான் திருப்பி திருப்பி பேசினார். நீ வீட்டுக்குள்ளே பேசுகிறதா இருந்தால் கூட ஆங்கிலத்தில் பேசு, தமிழ் காட்டுமிராண்டி மொழி, தமிழினுடைய இதிகாசமெல்லாம் குப்பையில் தூக்கி போட வேண்டும். திருக்குறளை பற்றி அவர் என்ன பேசினார், சிலப்பதிகாரத்தை பற்றி என்ன பேசினார், இதெல்லாம் Shree TV நம்ம பல தடவை பேசிவிட்டோம். ஆகையினால தமிழை தூக்கி கொல்லப்புறத்தில் தூக்கி எறிந்தவர்கள் இவர்கள். திடீரென்று இன்னைக்கு நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் தாய்மொழி கொள்கை என்று சொன்ன உடனே மோடியே சொல்லிட்டார். அது கிரெடிட் மோடிக்கு போகக்கூடாது இல்லையா? ஆகையினால திடீரென்று இவங்களுக்கு தமிழ் பற்று வந்திருக்கு. இவங்களை தமிழ் பற்று என்னங்கிறதெல்லாம் நமக்கு ராமசாமி நாயக்கரை படித்து விட்டு, ராமசாமி நாயக்கர் தான் ஹீரோ, அவர் தான் வழிநாட்டின்னு சொல்லக்கூடியவர்களுடைய தமிழ் பற்று என்ன என்னன்னு நமக்கு தெரிந்துவிடும். இப்போ கூட பார்லமெண்ட்டில் சு வெங்கடேசன் பேசியிருக்கார் செங்கோலை பற்றி பேசும்போது.
மிக கீழ்த்தரமாக பேசுகிறேன்.
மிக கீழ்த்தரமாக ராஜாக்கள் என்னுடைய செங்கோலை வைத்திருக்கிறீர்களே, ராஜாக்கள் ஒவ்வொருத்தரும் அந்த புறத்தில் அந்த மன்னர்கள் எவ்வளவு வைத்திருக்கிறார்கள் தெரியுமா? அப்படின்னா தமிழகத்தினுடைய தாய்மார்களுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? குருமூர்த்தி அதுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்கார். ஏண்டா திருமணமே கூடாது, இவர்களை பொது சொக்காக ஆக வேண்டும்னு சொன்னதே கம்யூனிஸ்ட் கட்சி தானே, இதுக்கு நீங்கள் தாய்மார்களுக்கு என்ன பதில் சொல்லணும்
பொது உடைமைங்கிறது அவங்க அதுலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆரம்பிச்சு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்க. இதுக்கு சூடம் வெங்கடேசன் பதில் சொல்லணும்ல. தமிழ்நாட்டில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மன்னர்களை சொல்லி சொல்லித்தான் ஆட்சியை நடத்தது. சேரன், சோழன், பாண்டியன், மூவேந்தர் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சுதான் இவங்க வந்து இவர்களே மன்னராட்சியை சொல்லி சொல்லித்தான் பண்ணாங்க.
இவங்களுடைய கட்சி பொறுப்பை கூட சோழமண்டல தளபதி அப்படின்னு தான் போட்டாங்க.
இன்னைக்கு ஆ அப்படி தான் சொல்லுவாங்க. பாண்டியன், சோழ மன்னன் அப்படிலாம் நிறைய பேசுவாங்க. இந்த மாதிரி பேசிகிட்டே இருந்தால் இவரை கூட ராஜராஜ சோழன் சதய விழாவுக்கு என்னெல்லாம் பேசியிருக்காருங்கிறது நமக்கு தெரியும்.
அப்போது இவர்கள் என்ன பேசுகிறாங்க? திடீரென்று இவர்களுக்கு தாய்மொழி பற்று, மன்னர் ஆட்சி, இந்த சிந்தனையெல்லாம் எங்கேருந்து வந்ததுன்னு எனக்கு தெரியலை. ஆகையினால இவருடைய இந்த தாய்மொழி பற்றுங்கிறது ஒரு ஃபியர்ஸ், ஒரு போலித்தனமான பற்று. ஏனென்றால் இவர்கள் என்றைக்குமே தமிழ் மொழி கல்வியை பற்றி பேசுகிறதில்ல, தமிழ் தமிழ்நாடை பற்றி பேசினதில்லை. இவர்கள் பேசுவார்களே தவிர கடைசியில் திராவிடத்துக்கு தான் போவார்கள். ஒரு திராவிட அரசு தமிழை பற்றி பேசுகிறது கொஞ்சம் பாராட்டிடலான்னு தோணுது. ஓஹோ, எங்கேருந்தோ மாறி வந்திருக்காங்க, இவங்க தமிழை காப்பாற்ற போகிறாங்க. ஆனால் காப்பாற்றுவார்களா தெரியாதுன்னு மோடி சொல்லிவிட்டார், அதுக்காக சொல்கிறேன்
இதில் இருக்கக்கூடிய மு முக்கியமான விஷயங்கள் ஒரு சிலதை மட்டும் இன்ட்டாக சொல்கிறேன். அதை பொறுத்து நீங்கள் ஒரு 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 லைனில் நீங்கள் சொல்லுங்கள். ஒன்று வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சொன்னது மாதிரி ஸ்டிக்கர் எதுலேயும் மாற்றிருக்காங்க. அதாவது பேரை மாற்றிட்டிங்கன்னா அந்த இதுவே மாறிடும் அப்படின்னு இவங்க ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அங்கன்வாடி மையங்களை இனிமேல் தாய்சேய் நல கவனிப்பு மையங்கள் அப்படின்னு பேர் மாற்றுங்க. நர்சரி ப்ளே ஸ்கூல் அப்படிங்கிறத குழந்தைகள் மேம்பாட்டு மையங்கள் என பேர் மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம். இப்போ நர்சரியில் என்ன கேஜிலேருந்து சொல்லிக் கொடுப்பாங்க, கிண்டர் கார்டன் நமக்கு தெரியும். இதை இப்படி பேர் மாற்றுங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைய சேர்க்குறதே ஒன்றாம் வகுப்புலேருந்து சேர்க்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது சொல்கிறதுக்கும் இதுக்குமே முரணாக இருக்கிறது.
சார். அதுவும் நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் தானே சொல்லியிருக்கு.
ஆமாம், குழந்தைங்கள ஐந்து வயது இருந்தால் தான் சேர்க்கணும்.
எப் இந்த இதை கொஞ்சம் சேர்க்கக்கூடாதுன்னு நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் தானே சொல்லியிருக்கு. புதுசாக நீங்கள் நீங்கள் தானே sir pre K G, L K G, U K G, first ஸ்டாண்டர்டுக்கு போகிறதுக்கு முன்னாலேயே கிலோ கிலோவாக மேலே தூக்கி கிலோகிராம் முதுகில் சுமத்துறீங்க. அந்த முதுகில் சுமத்தாதீங்கன்னு நாமளும் சொல்கிறோம். பாட புத்தகம் இல்லாத, புத்தக சுமை இல்லாத கல்வி குழந்தைகளுக்கு வேணும் என்று சொல்லுகிறோம். நீங்கள் தானே கேஜி கேஜின்னு முதுகில் அப்படி ஸ்கூல் பேக்கோட தானே குழந்தையே வரும்.
ஆமாம்
ஒரு ஃபோட்டோ போட்டால் ஸ்கூல் பேக்கோட தானே குழந்தையே ஃபோட்டோ போடுவீங்க.
ஆமாம்.
அது சுமக்க முடியாமல் சுமக்குதே, அதை நீங்கள் தானே கொண்டு வந்தீங்க.
இப்போ அதில் இன்னும் முக்கியமானது என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு இருக்குது, ஒன்பதாம் வகுப்பு வரை பள்ளி அளவிலான தேர்வு தான் இருக்கணும். நமக்கு வேறு எங்கே எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியல, ஆனால் புதுசாக அவங்க சொல்லியிருக்காங்க ஒன்பதாம் வகுப்பு வரை பள்ளி அளவிலேயே தேர்வு நடத்த வேண்டும். ஒன்று. சரி, தேர்வு முறை எப்படி இருக்கணும் அப்படின்னா, மனப்பாடம் செய்து ஒப்பித்து அதில் எழுதக்கூடியது மாதிரி இருக்கக்கூடாது, அவனாகவே புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் இருக்கணும். அது போன்ற தேர்வு முறைகள் இருக்கணுங்கிறாங்க. புரியுது. அதுக்கு பிறகு இன்னொன்று தான் சொல்கிறாங்க, என்னென்னா மார்க் அடிப்படை, ரேங்க் அடிப்படை, கிரேடு இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஆனால் அவனை வந்து வே வேறு விதமாக வந்து அவனை வந்து மதிப்பீடு செய்யக்கூடிய கண்டினியூஸ் அசஸ்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காலேஜ் போகிறப்ப லெவன்த்து மார்க்குங்கிறது ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆசிரியர் நியமனம், டெட்டுங்கிறது சாதாரணமாக அவங்க ஏதோ வந்து எந்த வயசில் வேணால் நாற்பத்தஞ்சு வயசு ஆனால் கூட எம்ப்ளாய்மெண்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்தால் ஒரு எக்ஸாம் எழுதிட்டு போகிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது, அவங்க புதுசாக என்ன தெரிந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு ஆசிரியர்களையும் அவங்க அசஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு தேர்வு இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இது எந்த அளவிற்கு இந்த அரசு இதுவரை நடைமுறைப்படுத்தி இருக்கிறது, இல்லை நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறு இருக்குதா?
சார், பைத்தியக்காரத்தனத்துக்கு அளவே இல்லை சார். தேசிய கல்விக் கொள்கையில் அவருடைய அந்த தரத்தை நிர்ணயம் பண்ணுவதற்கு ஒவ்வொரு ஸ்டேஜிலையும் நம்ம வந்து பண்ணணும், என்ன ஆய்வு பண்ணணும்னு நமக்கு சொல்லியிருக்கு. ஆனால் தமிழகத்தில் ஏற்கனவே எட்டாம் கிளாஸ் வரைக்கும் பரீட்சை கிடையாது,
All pass.
All pass. இந்த எட்டாம் கிளாஸ் வரைக்கும் பரீட்சை கிடையாதுங்கிறது மாணவர்களை எவ்வளவு தரமற்றவர்களாக மாற்றிருக்குங்கிறது நமக்கு தெரியும். இன்றைக்கி நீட்டுக்கு போகிறதுக்கு நீங்கள் ஏன் பயப்படுறீங்க?
இல்லை, நேற்று கூட சமூக சமூக வலைதளங்களில் ஒரு பதிவு, அந்த அம்மா வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக இருக்குது.
நீங்கள் பரீட்சை இல்லாத
அது ஒரு மாணவனை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லையே அட்மிட் பண்ணுறது போது அவன் வந்து எயித்து வரைக்கும் ஆல் பாஸில் வந்த பையன் டென்த்தில் நைன்த்தில் போய் அவன் சேர்க்கணும், அவனுக்கு தமிழ் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருக்க.
சார், தாய்மொழி தெரியாத மாநிலத்தில் தமிழ் தமிழ்நாடு ரெண்டாவது இடத்துல இருக்குது சார். நீங்கள் ஒரு ஸ்டடி வந்தது பார்த்தா ஒரு நம்பர் ஒன்று இடத்துல பஞ்சாப் இருக்குது, ரெண்டாவது இடத்துல தமிழ்நாடு இருக்குன்னு ஒரு ஸ்டடி வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம். ஸோ ரெண்டு இடத்துலையுமே போதை எங்கே இருக்குதோ அங்கே.
நீங்கள் போதை எங்கே இருக்கோ அங்கே இருக்குது. இதுதான் தாய்மொழி தெரியாத இடத்துல இருக்குது. இப்போ நீங்கள் பரீட்சையும் வேண்டாம், ரேங்கு வேண்டாம், கிரேடு வேண்டாம் அப்படின்னா அந்த ஆசிரியர்களே அவனை வந்து எவால்வ் பண்ணி வரணும் எவால்வ் பண்ணி வரணும்னு சொன்னால் அந்த மாணவனை யாரிடம் ஒப்படைக்கிறீர்கள் சார்? இப்போது பரீட்சைன்னு ஒன்று வந்துடுத்துன்னா அந்த மார்க் போட்டு மேலே போகும்போது புரிந்து கொள்ளலாம், கிரேடு வந்தது, தரவரிசை வந்தது, புரிந்து கொள்ளலாம். அப்போது ஒரு மாணவனை நீங்கள் யாரோ ஒரு ஆசிரியர்கிட்ட ஏற்கனவே இப்போ தான் வந்தது இந்த சந்துரு கமிட்டி ஒன்று சொல்லியிருந்தது.
ஆமாம்,
இப்போ சந்துரு கமிட்டிக்கும் இதுக்கும் என்ன வேறுபாடு வருதுங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா சந்துரு கமிட்டி வந்து ஜாதியை பற்றி பேசும்போது என்ன பண்ணும்போது டீச்சரை மாற்றி வைக்கணும், இந்த ஸ்கூலில் இங்கே இந்த டீச்சர் இருக்கக்கூடாது, இது இருக்கணும், ஏகப்பட்ட விஷயம் சொல்லி நீங்கள் இப்போ யார்கிட்ட அந்த குழந்தைய ஒப்படைக்க போகிறீர்கள்? இப்போ பொதுவில் பரீட்சை இருந்தால் முடிஞ்சு போச்சு. இப்போது இந்த சிஸ்டத்தில் ஒரு குழந்தையை தூக்கவும் தாக்கவும் ஒரு தனிநபருக்கு வாய்ப்பு போகிறதா இல்லையா?
இது என்னுடைய கேள்வி. நீங்கள் ரெண்டாவது எந்த முறையில் எவால்வ் பண்ணுவீங்கன்னு கேள்வி கேட்குறேன். எந்த முறையில் எவால்வ் பண்ணுவீங்க? எதுவுமே வேண்டாம்னு சொன்னால் அந்த குழந்தை நாளைக்கு எப்படி காம்படிஷனுக்கு போகும்? காம்படிஷன் இல்லாத உலகம் இல்லை சார் இது. நீங்கள் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் நுழைவுத் தேர்வுகள்னு இருக்கத்தான் செய்யுது. நீங்கள் நீட்டுக்கு வேணால் சும்மா பூச எப்படி தான் பில்டா.
இந்த ஃபில்டரிங்கிறது வேறு எப்படி தான் பண்ண முடியும்னு ஒன்று.
ஆகையினால கதைக்கு உதவாத ரெக்கமெண்டேஷன் அது. என்ன செய்யணும்னு நீங்கள் சொல்லிவிட்டு இதெல்லாம் வேண்டாம்னு சொன்னால் பரவாயில்ல, என்ன செய்யணும்னவே சொல்லாமல் இதெல்லாம் வேண்டாம் ஆனால் அவன் போகணுமா எப்படி போக முடியும்? இது ஒரு பைத்தியகாரத்தனமான ஒரு ரெக்கமெண்டேஷனாக நான்
அந்த ரெக்கமெண்டேஷனில் கடைசியாக ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஏன்னா அது குறித்து அண்ணாமலை அவர்களும் கருத்து சொன்னதுனால அதையும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. பன்னிரெண்டாம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு அரசு தரக்கூடிய அனைத்து நலத்திட்டங்களும் அவங்களுக்கு போய் சேரணும். அது போன்ற வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். ஒன்பதாம் வகுப்புலேருந்து அவர்களுக்கு சைக்கிள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சைக்கிள் விவகாரம் தான் இப்போ பெரிய அளவில் போயிட்டுருக்கு. நீங்கள் கொஞ்சம் சொல்லணும் அது சம்மந்தமாக.
சவுக்கு சங்கர் ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னால் போட்ட கடைசி வீடியோ அந்த சைக்கிள் தாங்க. அதில் எந்தெந்த ஸ்டேட்டு எவ்வளோ எவ்வளவு சைக்கிளுக்கு கொடுத்துருக்காங்க, அதாவது மூவாயிரத்தி நூறுரூவாயிலேருந்து நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சில ஸ்டேட்ஸு கொடுத்துருக்காங்க.
இல்லை டெண்டர் கோட் பண்ணியிருக்குது.
மூவாயிரத்தில் டெண்டர். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபா பண்ணியிருக்காங்க. ஒரு சைக்கிளுக்கு ரெண்டாயிரம் ரூபா கமிஷனுங்க. இந்த ஐயாயிரம் ரூபா சைக்கிள் மாணவர் மாணவி கையில் போனால் அவங்க அதுக்கு அறநூறுலேருந்து எண்ணூறுரூவா, அதுக்கு பேர் இலவச சைக்கிள், அறநூறுரூவாயிலேருந்து எண்ணூறுரூவா ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கு என்பதை அண்ணாமலை நேற்று சொல்லியிருக்கிறார்.
அந்த எண்ணூறுரூவா ஸ்பெண்ட் பண்ணால் தான் அந்த சைக்கிள் உருளும்.
உருளும் இல்லைன்னா உருளாது. எந்த சைக்கிளில் எந்த பார்ட்டியில் ஒன்றும் இல்லை, இது இருக்குது ஒன்றும் இல்லை, அது இல்லை ஒன்றும் இல்லை, இது இருக்குது ஒன்றும் இல்லை, இது இல்லை, இது எல்லாம் நேற்று அண்ணாமலை ரொம்ப தெளிவாக பேசியிருக்கிறார். அப்போது இந்த சைக்கிளில் ஒரு பெரிய ஊழல் ஒன்றும் இல்லை சார். இப்போ central auditing report, C A G reporting வந்தாச்சு தமிழ்நாட்டை பற்றி.
ஏங்க
ஆயிரம் பேஜுக்கு அந்த ரிப்போர்ட் வந்திருக்கதாக சொல்லுகிறார்கள். நான் இன்னும் அந்த கண்ணில் பார்க்கல.
அங்கேயும் காணாதபடி எல்லா துறைகளிலேயும்
எல்லா துறைகளிலும் ஊழல் என்பது அந்த கேக் ரிப்போர்ட்டில் இருக்கிறது. அப்போது இவ்வளவு ஊழலை வைத்துட்டு பாடத்திட்டத்தில் என்ன ஊழல் பண்ணியிருக்காங்கங்கிறது நமக்கு தெரியாது. நீங்கள் மொத்தத்தில் நீங்கள் அரசு பள்ளி, அதாவது தனியார் பள்ளியினுடைய கட்டண அமைப்பை சீர் செய்யணுமா, இவங்க ஃபாலோ பண்ணணுமா, இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. எங்கே சார் இருக்குது? முதல்ல திமுக நடத்தக்கூடிய பள்ளிகளில் உங்களால் கட்டுப்படுத்த முடியுமா? இவ்வளோ தான் வாங்கணும், இவ்வளோ தான் வாங்கக்கூடாது என்று உங்களால் சொல்ல முடியுமா? சார் நீங்கள் அதை வியாபாரமாக நடத்துறதுக்கு, சார் நீங்கள் பள்ளிக்கூடத்தை வியாபாரமாக நடத்துகிறீங்க. இப்போ எதுக்கு நீட்டுக்காக சண்டை போட்டுட்ருக்கீங்க? அதை வியாபாரம் ஆகிறதுக்கு தானே சண்டை போட்டுட்ருக்கீங்க. நீட்டு எதிர்ப்பே வியாபாரத்துக்கு தானே.
அதனால் இந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாமே நாங்களும் பண்ணிட்டோம்னு சொல்லத்துக்கான ரெக்கமெண்டேஷன்ஸே தவிர மற்றபடி இதற்கு எந்த வெயிட்டேஜும் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய பார்வை.